ஹலோ பிரின்ஸ், எங்கே போகிறீங்க? பீச்சுக்கு போகிறீங்களா? சர்ச்சுக்கு போகிறீங்களா? பீச்சுக்கு போகிறீங்களா?
ப்ரே பண்ணிட்டு பீச் போகணும்.
ப்ரேயர் பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போவீங்களா? பீச்சுக்கு போவீங்களா?
பீச்சுக்கு ப்ரே ப்ரே முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு
அச்சா, இப்போ நம்ம ப்ரேயருக்கு இப்போ நம்ம போகலாம். நம்ம ஈவினிங் தான் ப்ரேயருக்கு போகிறோம்.
அச்சா, பீச்சுக்கா?
இப்போ நம்ம ஆமாம், இப்போ பீச்சுக்கு போயிட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம சர்ச்சுக்கு வரலாம்.
ஆ
ஓகே, ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ.
வரோம். ஓகே.
ஃபைனலி நாங்கள் மாதா கோயிலுக்கு இருக்கிற பீச்சுக்கு தான் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளுமே இங்கே வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதாவது மா ஸ்டாச்சூஸ் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா கே கேப்ஸு அண்ட் டாய்ஸுமே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. டேட்டூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள் நிறையவே நான் பார்த்துட்ருக்கேன். அண்டு குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்களுமே இங்கே சேல் பண்ணுறாங்க. டாய்ஸ்லேருந்து விளையாட்டு பொருட்கள் வந்து. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பிளேட்ஸு அண்டு சமையல் தேவையான பொருட்களுமே இங்கே சேல் பண்ணாங்க. அதாவது ஸ்டீலில் கல் உரல் கல்லுலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி இது. அந்த பத்து ரூபா இருபது ரூபா பொருட்கள் இருந்துமே ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் இங்கே கிடைக்குது. பெரும்பாலும் நானும் இப்போ அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்துக்க நிறைய ஒரு மூணு நாலு டேட்டூ கடைகளுமே இங்கே வச்சுருக்கிறாங்க இதில். அந்த கடலுக்கு நம்ம போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கடைகள்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியுது இந்த கடையில், இந்த லைனில். இந்த பசங்களுமே பார்த்துருக்காங்க, கடலை குளிக்க முடியலையே வருத்தத்தோட பார்க்குறாங்க பீச்சை, என்னோட அதை குளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பீச் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாங்காய் இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வாங்குறதுக்காக இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. பெருசாக மாங்காய், கடலை, நேந்திரப்பழம் இதுவுமே போட்டிருக்காங்க. நம்ம வருஷம் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபைனலி வந்து ரீச் ஆகிட்டோம் அன்னை பாஸ்கர் ஹோட்டல். இதுதான் வந்து அந்த ஃப்ளையிங் ஹோட்டல், ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் வந்து. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை வந்து ஃப்ளையிங் ஹோட்டல் வந்து புரோட்டா போட போகிறாங்க. சில ஃபிஷ்ஷஸ்மே வந்து டிஸ்பிளே வச்சிருக்காங்க. நம்மளுக்கு மோஸ்ட்லி அதிகம் ஃபிஷ்ஷஸோட நேம் தெரியாது. இந்த கிராபு அண்ட் இது வந்து என்ன மீன் சொல்லுவாங்க இதை?
சுசிமி முசிமி முசிமி அது ஜிலேபி.
இது பார்த்தீங்கன்னா வந்து கிராப். என்னென்ன ஃபிஷ் இதில் இருக்குது? இது என்ன ஃபிஷ் நீங்கள் சொல்லுங்கள். இது chicken Okay.
Chicken sixty five.
இது என்ன ஃபிஷ்ஷு?
இது வந்து வஞ்சிரம்.
வஞ்சரம்.
இது குட்டி வஞ்சிரம்.
இது என்ன ஃபிஷ்?
நெத்திலி.
நெத்திலி. ஓகே.
இது வந்து ஆ ஓரா கெண்டை
மோரா கிராப்பு, இது என்ன மீன்?
நண்டு, வெலை மீன்,
வேலை மீன்,
சீலா, பிரான்ஸு, நண்டு, வஞ்சிரம், சிலேபி, கலங்கா.
எஸ் பையங்களா, எங்கே வந்துருக்கீங்க?
நாங்களா பீச்சுக்கு
பீச்சுக்கு வந்திருக்கீங்களா? இப்போ என்ன பண்ண போறீங்க?
சாப்பிட.
என்ன சாப்பிட போறீங்க?
ஃபிஷ்ஷா கிராப் கிராப் அப்புறம் fish, prawns,
ம் prawns fish வாங்கிருக்கீங்களா? இல்லை, இப்போ நம்ம வந்து ஷீலா chicken sixty five ஒரு வஞ்சரம் வாங்கியிருக்கோம்.
ah chicken sixty five, வஞ்சரம் வஞ்சரம்
வஞ்சரம் மீன். எஸ். உங்களுக்கு ஃபிஷ் ரொம்ப பிடிக்குமா? ஃபிஷ் பிடிக்குமா, சிக்கன் பிடிக்குமா?
ரெண்டு ஃபுல்லாக.
ஃபுல்லாக பிடிக்குமா? ஓகே. பிடிச்சா உனக்கு? நாங்கள் மக்களே, நாங்கள் மத்தியானம் லஞ்சுக்காக நாங்கள் வந்து ஹோட்டல் பாஸ்கர் வந்திருக்கோம். ஸோ என்னுடைய பொண்ணு சித்துவும் மிஸ்ஸஸும் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என் பொண்ணை வந்து ஃபிஷ் கறி குழம்பும் மீல்ஸும் அண்ட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஷீலா மீனும் வாங்கியிருக்கோம். அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லியிருக்கோம். அது மீன் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். ஸோ என் பொண்ணுக்கு ரொம்ப சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்கு ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன சாப்பிட்றீங்க?
மிஸ்டி மீன், முசியும் ஷிலா மிஸ் ஷிலா ஷிலா ஃபிஷ்
மூசி இல்லை, சீலா மீன். இதுதான் சீலா மீன் சொல்லுவாங்க. இதுதான் சீலா மீன். எஸ். வஞ்சரம்.
வஞ்சரம் வஞ்சரம்.
ம் ஃபிஷ் நல்லா இருக்கா?
வஞ்சரம் வஞ்சரம்.
ஃபிஷ் நல்லா இருக்கா? இன்னைக்கு டேஸ்ட் இருக்கு, நல்லா இருக்கா? இருக்கா? அவன் சின்ன அவன், அதனால ரொம்பவே குடும்பத்தனமாக பண்ணிட்டு இருப்பான். அதனால அவன் சாப்பிட்றான்னா சாப்பிட்றான் சாப்பிட்றான் இப்பெல்லாம் நம்ம ஒய்ஃப் பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு ஃபிஷ்ஷு? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா உனக்கு? சாப்பிடணும் சரியா? Okay. L M M M எழுது பிடிச்ச M M. Yes, super. Princeton பார்த்தீங்கன்னா என்னோட பையன் பிரின்சன், அவன் வந்து இப்போ தான் நர்சரி போயிட்டுருக்கான். இருந்தாலுமே பீச்சில் வந்து ஏபிசிடி லெட்டர்ஸ் வந்து ரொம்ப அருமையாகவே எழுதியிருக்கிறான். ஸோ எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சன்செட் ஆனது இப்போது இருக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு காட்சி. ஈவினிங் நேரம் இது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அன்னை வேளாங்கண்ணி கொடி கோயிலில் உள்ள ஆலயத்தில் உள்ள கொடி இறக்கமானது கொஞ்ச நேரம் நடைபெற இருக்கிறது. மக்களானது எல்லா கூட்டமானது இப்போது.
What happened? What are you doing? Christian? Enjoying the camel? Camel பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
I'm going to.
இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அன்னையின் கொடியானது இறக்கப்பட இருக்கிறது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்லாம் வந்து கூடியிருக்கிறாங்க. ஆஹ் சரியாக ஆஹ் ஆறு மணிக்கெல்லாம் கொடி அன்னையின் கொடியானது இறக்கப்பட இருக்கிறது. அதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்து ஆஹ் அன்னையின் கொடி இறக்கத்தை பார்க்கறதுக்காக இங்கே மக்கள்லாம் கூடியிருக்காங்க. நாங்களுமே கூடியிருக்கோம்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாய், பாவிகளாயிருக்கிற இப்பொழுதும் எங்கள்
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றுமே மந்திய காலமுமே.
அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றும் எம்மந்திய காலமுமே. அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. நீர் பெண்களில் பேறு பெற்றீர், உம் வயிற்றின் கனியாம் கிறிஸ்துவும் பெரியோனே. பரிசுத்த மாமரியே, எங்கள் பரமனின் மாதாவே, பாவியர் எமக்காய் மன்றாடுவீர், இன்றும் எம்மந்திய காலமுமே.
நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் இப்போ மறுபடியும் வந்து வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் எங்களுக்கு ரெண்டே முக்கால் மணிக்கு வந்து எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. காரைக்கால்ல இருந்து மும்பைக்கு போகிற ட்ரெயின் லோக்மான்ய திலக். அன்னை வேளாங்கண்ணியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் நாங்களும் குடும்பத்தோடு கலந்து கொண்டது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்னையின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட இந்த உணர்வோடு நாங்கள் அன்னைக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அன்னை வேளாங்கண்ணியின் திருவிழாவின் இந்த எபிசோடு நாலாவது எபிசோடு இது. இது இந்த மூணு எபிசோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த நாலாவது எபிசோடு நீங்கள் பார்த்து பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Chittu Chinnu vlogs.